அணைச்சிங்கன்னா கைகளுக்கு ஆற்றல் நல்லா பரவும்.
விறுவிறுப்பு தெரியுங்க.
மெயினாக கைகளுக்கு நல்ல வலுவான ஆற்றல், கிட்டத்தட்ட ஒன்பது வர்மங்கள் மேலே இருக்குது கைகளில். நல்ல கவுளி வேலை செய்யும், நல்ல கைக்கு ஆற்றல் பரவும். கை வலிக்குது, கை மரத்து போகுது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த ஒரு பயிற்சி இந்த கை சுற்றுற பயிற்சி. இதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல எவ்வளோ ஜாயின்ட்ஸ் இருக்குங்க, எவ்வளோ ஜாயிண்ட் இருக்குங்க?
நம்ம உடம்புல எவ்வளோ ஜாயின்ட்ஸ் இருக்கு? ஆ
யார் யார் எம்எஸ்சி படிச்சவங்க இருக்கிறீங்க? டிப்ளமா எம்எஸ்சிலாம்
எவ்வளோங்க? முந்நூற்றி அறுபதா?
முப்பத்தி ஆறு சொன்னீங்களா? முந்நூற்றி அறுபதா?
ஆ
முந்நூற்றி அறுபதா? Good, super.
ஆ
அப்போ உங்களுக்கு ஒரு கப்பு சாதம் ஃப்ரீ.
நம்ம உடம்புல வந்து ஆ
நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அப்புறம் சாப்பாடு பத்தம் போயிட்டு போப்பா.
நம்ம உடம்புல வந்து மொத்தம் வந்து முந்நூற்றி அறுபது ஜாயின்ட்ஸ் இருக்கு.
ஜாயின்ட்ஸ் இருக்கு
இந்த முந்நூற்றி அறுபது ஜாயின்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்கல், இந்த தலைப்பகுதி இருக்கு பாருங்க, இந்த ஸ்கல், இந்த ஸ்கல் பகுதியில் மட்டும் வந்து நம்ம ஸ்கல் பகுதியில் வந்து எண்பத்தி ஆறு ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது த்ரோட் அண்ட் நெக், இந்த த்ரோட் அண்ட் நெக்கில் வந்து ஆறு ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது தொராக்ஸ், மார்பு கூடு இருக்கு பாருங்க, இந்த மார்பு கூடுல வந்து அறுபத்தி ஆறு ஜாயின்ட்ஸ் இருக்கு. அடுத்தது ஸ்பைன் அண்ட் பெல்விஸ், இந்த பகுதியில் வந்து எழுபத்தி ஆறு ஜாயின்ட்ஸ் இருக்கு நம்ம உடம்புல. ஷோல்டர், ஆர்ம்ஸ், ஃபிங்கர்ஸ், இதில் வந்து அறுபத்தி நாலு ஜாயின்ட்ஸ் இருக்கு. ஹிப்பு, டைஸ், லெக், இதில் வந்து அறுபத்தி ரெண்டு ஜாயின்ட்ஸ் இருக்குது. மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா முந்நூற்றி அறுபது ஜாயின்ட்ஸ் நம்ம உடம்புல வந்துடும்.
முந்நூற்றி அறுபது ஜாயின்ட்ஸ்.
Good, right answer. இப்போது இந்த முந்நூற்றி அறுபது ஜாயின்ட்ஸில் நம்ம உடம்புல வந்து மகரிஷி அவர்கள் முதல் ரெண்டு நிலை கொடுத்தோன்னா அடுத்தது ஏன் இந்த வந்து இந்த நிலை மூணு நாலு அஞ்சு இந்த இடத்த இந்த பயிற்சியை கொடுக்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலை இணைப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாயின்ட்ஸ் தான்.
பாட்டுலாம் இருக்கு.
இந்த ஜாயின்ட்ஸ் நம்ம உடம்புல இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளால் நிற்க முடியாது, உட்கார முடியாது, காலை மடக்க முடியாது, கையை மடக்க முடியாது, ஓட முடியாது, படுக்க முடியாது, எந்திருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது நம்மளால், இல்லையா? உண்மைதானே அது? இப்போ ஒரு மனிதனுடைய உடலை இயக்குவது எது? இந்த இணைப்புகள் தான். இந்த இணைப்புகள் தான். இந்த முந்நூற்றி அறுபது ஜாயின்ஸில் வந்து இது ரெண்டாக பிரியும். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து செமி ஜாயின்ட்ஸ், ஆறு வந்து யூனிவர்சல் பால் ஜாயின்ட்ஸ், பந்துக்கிண்ணம் மூட்டு ஆறு. முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து பாதி பிரி பாதி திரும்பும், கால்வாசி திரும்பும், முக்கால்வாசி திரும்பும். முழுவதுமாக சுற்றுவது ஆறு பால் ஜாயின்ட்ஸ் தான். இந்த ஆறு பால் ஜாயின்ட்ஸ் எது எது நம்ம உடம்புல? தோள்பட்டையில் ரெண்டு, எங்கங்க? முழங்கால். ஆ, முழங்காலில் ரெண்டு, மணிக்கட்டில் ரெண்டு, ஆறு. அப்புறம் என்னங்க? நடு ஜாயின்ஸு ஒன்றா ரெண்டாங்க, அங்கே ரெண்டு, எட்டு. இங்கே யாரோ சொன்னீங்களே, என்னங்க? அதை தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஆறு தானே நான் சொன்னேன், நீங்கள் எட்டுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்க, நான் என்ன பண்ணுறது? நான் ஆறுங்கிறேன், நீங்கள் வந்து நான் ரெண்டு நாலு ஆறு எட்டு நான் சொல்ல, நீங்கள் எட்டுக்கு மேலே நீங்கள் போயிட்டு இருக்கீங்களே. ஷோல்டரில் ஒன்று ரெண்டு, இடுப்பில் ஒன்று ரெண்டு, கால் முட்டியில் ஒன்று ரெண்டு, அவ்வளோதான், ஆறு தான். இந்த ஆறு பால் ஜாயிண்ட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி நம்மளால் சுத்த முடியும் இந்த ஆறு பால் ஜாயிண்ட்டையும். அப்போ கைப்பயிற்சி நிலை மூணு நாலு அஞ்சில் கையை நம்ம எத்தனை டிகிரி சுற்றணும்? முந்நூற்றி அறுபது டிகிரி தானே சுற்றணும். முந்நூற்றி அறுபது டிகிரின்றது என்னது? ஒரு சுற்று வந்தால் முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றும் பொழுது இந்த ஆறு பால் ஜாயிண்ட்டுக்கும் வந்து இயக்கத்தை கொடுத்தாதான் உடல் வந்து இயங்கும். அந்த உடம்பு இயங்கணும்னா உள்ளுக்குள்ளே எது இயங்கணும்? ரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கணும், பிராண ஓட்டம் ஒழுங்காக இருக்கணும். அதனால தான் மகரிஷி நிலை மூணு நாலு அஞ்சு ஜாயின்ஸுக்கு வராரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருதயத்தை கொடுத்துட்டு ரத்தத்தை கொடுத்துட்டு ஏன் ஜாயின்ஸுக்கு வரணும்னா காரணம் இதுதான், புரியுதுங்களா? இப்போ கைப்பயிற்சி நிலை மூணு நாலு அஞ்சில் நம்ம என்ன பண்ணோம்? பஞ்ச பிராணனை இயக்கிட்டோம். ஒன்று, மார்பக புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக்கிட்டோம். காது ஓரமாக அப்படி போகும் பொழுது காதிலிருந்து நாலு விரல் மேலே இருக்கிற சுண்ணாம்பு காலம் இருக்கிற அந்த இடத்த நம்ம டச் கொடுக்கும் பொழுது கை இப்படி போகும் பொழுது மனம் உணர்ச்சி நிலைக்கு போகாது, உணர்வு நிலையில் இருக்கும், டென்ஷன் வராது. அப்புறம் வேற என்ன பண்ணல என்னங்க? நம்ம வீட்டில் வந்து ஒரு தாப்பாலில் வந்து சத்தம் வருது, என்ன பண்ணுவோம்? ஆயில் போடுமா? ஆயில் போட்டோன்னா என்ன ஆகிடும்? ஃப்ரீ ஆகிடுது அது. அதைத்தான் பண்ணோம் நிலை மூணு நாலு அஞ்சில். நம்ம ரெண்டு ஷோல்டர் பாலுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இப்போ ஆயில் போட்டோம், அவ்வளோதான். நம்ம பாஷையில் பேசிட்டு போயிடுவோம். நம்ம என் ஷோல்டர் பாலுக்கு இப்போ நான் ஆயில் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உடற்பயிற்சி பண்ண நம்ம பாஷையில் பேசிட்டு போகலாம்ல. நம்ம நம்ம யார்கிட்ட பேச போகிறோம் பயிற்சி செய்யும் பொழுது? யார்கிட்ட பேச போகிறோம்? நம்ம உறுப்புகள் கூடத்தான் பேச போகிறோம். நம்ம பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உறுப்புகள் கூட நம்ம பேசும்போது நம்மளுடைய பரிபாஷை என்னன்றது நம்ம உறுப்புக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும், அவ்வளோதான். நான் என் கைக்கு வந்து ஆயில் போட்டுக்கிறேன், இப்போது என் கைக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. மனசு அது கூட ஒன்றி போயிடணும். அப்போ நிலை மூணு நாலு அஞ்சு நாற்பது சுற்று சுற்றும் பொழுது ரெண்டு பாலுக்கு நம்ம என்ன விட்டுட்டோம்? இப்போ ஆயில் விட்டுட்டோம் இன்றைக்கி, அவ்வளோதான். ஏன்னா அந்த பால் எலும்பு அதுக்கு நடுவில் மஜ்ஜை இருக்கும். இதுக்கு ஒரு இயக்கத்தை நம்ம கொடுக்கலன்னா அந்த மஜ்ஜை வந்து நாளடைவில் பவுடர் ஆகி காஞ்சி கீழே விழுந்துடும். அப்போ பாலும் எலும்பும் டச் ஆகும்போது தான் நமக்கு என்ன வருது? நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் பிரச்சனை வருது, மூட்டு சம்பந்தப்பட்ட நோய் நமக்கு வலி அப்போ தான் வருது. அப்போ இன்னைக்கு நான் வந்து நாற்பது சுற்றி சுற்றி இன்னைக்கு ஆயில் போட்டுட்டேன், திருப்பி என்ன பண்ணணும்? நாளைக்கு ஒரு தடவை ஆயில் போடணும். தினமும் ஆயில் போடணும் நம்ம வந்து. அப்போ தினமும் ஆயில் போட்டோம்னா அந்த இது சரியான முறையில் இயங்க போகுது. புரியுதுங்களா? அப்போ நிலை மூணு நாலு அஞ்சு ஷோல்டர் பாலுக்கு இப்போ ரெண்டு ஷோல்டர் பாலுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? இன்றைக்கி ஆயில் போட்டாச்சு. சரிங்களா? அடுத்தது நிலை ஆறு. நிலை ஆறு என்னதுங்க? வாங்க ஐயா. நிலை ஆறு என்ன பண்ணணும்? அதெல்லாம் முடிச்சாச்சியா? மூணு நாலு அஞ்சு முடிச்சிட்டோம். ஆ ஆ இதில் இந்த மூணு, ஒரு நிமிஷம் இருங்கய்யா. இந்த மூணு நாலு முடித்தோம். நிலை அஞ்சு போகும்பொழுது வலது காலை முன்னாடி வச்சு பண்ணுறோம் இல்லையா? ஆ வலது காலை முன்னாடி வைங்கய்யா. வலது காலை முன்னாடி வச்சு பின்னோக்கி ஐந்து முறை சுற்றுறோம். குட். அப்புறம் வந்து முன்னோக்கி ஐந்து முறை சுற்றுறோம். முன்னோக்கி ஐந்து முறை சுற்றுறோம். சுற்றி முடிச்சிட்டோமா? ரைட். காலை வச்சுங்கய்யா. இப்போ இடது காலை முன்னாடி வைங்கய்யா. இப்போ இடது காலை முன்னாடி வச்சு திருப்பி முன்னோக்கி அஞ்சு முறை, பின்னோக்கி அஞ்சு முறை. ஆ என்னங்க? ஏன் வல இடது கால் பண்ணுவோங்க? ஆ பண்ணக்கூடாதா? ஏன் புஸ்தகத்தில் போடலையா? மன்றத்தில் சொல்லி தரலையா? வலது காலுக்கு மட்டும்தான் பண்ணணுமா? சரிங்கய்யா, அவங்க இன்னும் சொல்கிறாங்க ஏன் வலது காலுக்கு மட்டும் பண்ணணும் இப்போ. அவ்வளோதான். மனிதனுடைய உடல்ல உயிரினுடைய ஓட்டம் வலம் இருந்து இடமாக இருக்கிறது. அதனால தான் மகரிஷி வலது காலை மட்டும் வச்சு இதை சுத்த வச்சாரு. இடது காலை வச்சு சுத்த வச்சா என்ன ஆகும்? அப்படியே வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடும் ரத்த ஓட்டம். ஒரு கோவிலுக்கு போறீங்க, எப்படி சுத்துவீங்க? வலமிருந்து இடமா தானே சுத்துறோம். இடமிருந்து வலமா ஒரு ரவுண்டு சுத்தி பாருங்களேன். போகும்போது நல்லா டயர்ட் ஆகுமா? போகும்போது நல்லா போனாங்கப்பா, வரும்போது ரெண்டு பேரும் அவங்களை தூக்கின்னு வந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த, இன்னொரு பக்கம் ரத்த ஓட்டத்தை நிறுத்திடும். புரியுதுங்களா? இயற்கைக்கு மாறாமல் நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அப்போ வலது காலை மட்டும் முன்னாடி வச்சுட்டு இந்த பயிற்சி செய்யும் பொழுது உயிரினுடைய ஓட்டத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? சீர்படுத்துகிறோம். அதனால தான் வலது காலை மட்டும் முன்னாடி வச்சு பண்ணுறோம். சரிங்களா? ரைட். இப்போ ஆறாவது பயிற்சிக்கு போகலாமா? ஆறாவது பயிற்சி என்னது?
ரெண்டு காலுக்கு இடையில ஒன்றரை அடி கேப் வச்சுக்கணும். ரெண்டு கைகள் இப்படி வச்சுக்கணும். ஒரே சமமாக இருக்கணும். இது இந்த நிலையில் இருக்கணும். இப்படி இப்போ என்ன பண்ணணும்? வலது பக்கமாக திரும்பும் பொழுது இடது கால் கட்டை விரலால் அழுத்தம் கொடுக்கணும். இடது பக்கம் திரும்பும் பொழுது வலது கால் கட்டை விரலால் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி எத்தனை முறை செய்யணும்? நம்ம வந்து நாலு முறை இல்லையா? ஐந்து முறை, ஐந்து முறை செய்யணும். யாரும் நாலு முறைன்னு வந்தது எங்க? ஐந்து முறை செய்யணும் இது மாதிரி. ஆ சரி, இப்போ அப்படியே திரும்பிக்குங்கய்யா. நீங்கள் இந்த பக்கம் திரும்பிக்குங்க. இப்போ பண்ணுங்கய்யா. இப்போ அங்கே பாருங்க, நீங்கள் கையை எப்படி வைக்கிறீங்க இந்த பயிற்சியில்
இந்த கை நிறைய பேர் இப்படி வைக்கிறீங்க, இப்படி வச்சுக்கிறீங்க. நல்லா இப்படி இறுக்கி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த விரல் போய் அந்த ரெண்டு ரேகைக்கு நடுவில் உட்காரும்.
பாருங்க.
சுகர் குறையும் இப்படி பண்ணாலே.
இந்த கோடு சுகர் பாயிண்ட் இதெல்லாம்
நான் கை அசைக்கிறேன்னா தெரியுதாங்க? கை இப்படி அசைக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த தைராய்டு சுகருக்கான பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது. ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு பயிற்சியில் என்ன பார்த்தோம்? தட்சண்ய காலம் பார்த்தோம்.
பாருங்க, இந்த கோடு இருக்கு பாருங்க. இது அத்தனையுமே என்னன்னு கேட்டீங்கன்னா தைராய்டு, சுகர் மற்றும் இருதயத்துக்கான பாயிண்ட். அதனால் கை கரெக்டாக அதை மூடிடுங்க. அந்த நாலு வரலால் நீங்களே அழுத்தம் கொடுத்துக்குங்க.
நெத் இது இதே மாதிரி நெத்தி போட்டும் அப்படி தான் நிறைய பேர் இப்படி இப்படி செய்வோம், பண்ணக்கூடாது.
அக்குப்ரெஷர், ah
இப்படி வச்சு செய்யும்போது அந்த பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும். இன்சுலின் நல்லா செக்ரேஷன் நல்லா கிடைக்கும். தைராய்டு கிளாண்டு நல்லா வேலை செய்யும்.
ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு கண்ட்ரோலுக்கு வந்துடும். இன்சுலின் செக்ரிகேஷன், ஒரு உடலுக்கு இன்சுலின் செக்ரிகேஷன் நல்லா இருக்கும். இன்சுலின் ஸ்டேஜில் இருக்கிறவங்க மாத்திரை ஸ்டேஜுக்கு குறைக்கலாம். மாத்திரை ஸ்டேஜில் இருக்கிறவங்க டாக்டர் வந்து டோசேஜை குறைப்பார். நிறைய நன்மைகள் இருக்கு. பயிற்சி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நுணுக்கமாக கொடுக்குறாரு இந்த பயிற்சியை. நம்ம தான் தவறாக செய்யறோம், புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ரைட். இந்த பயிற்சி இப்போ இந்த இன்னொரு இந்த பக்கத்துலேருந்து பண்ணுறாரு இப்போ. ஆ பண்ணுங்கய்யா. ரைட் ரைட் ரைட், அப்படியே இருங்க. சரி, இப்போ பாருங்க, ஐயா இந்த பக்கம் வரும்போது இங்கே இருந்தார், இப்போ இந்த பக்கம் வரும்போது இங்கே இருக்கார். இப்போ நடுவில் என்ன இருக்கு?
நேரம் வந்துருப்பா, நேரம் வந்துருப்பா.
கேப் இருக்கு. கேப் இருக்கா? போறேன்யா, உட்காருங்கய்யா. இப்போ இந்த கேப்பை யார் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க?